பனைமரத்து கூட ஒரு கூட்டு போட்டிருக்கலாம். பனைமரத்து கூட நீங்கள் பேசுகிற மாதிரி அது அந்த நம்ம போகும்போது எடுத்துருக்கலான்ற.
எங்க இருக்கு? அன்னைக்கு ஐயா ஏதோ இது போட்டிருக்காங்களா? ஜனவரியில் ஏதோ அறிவிக்கிறார் மாநாடு. ஆ ஆ எடுத்துக்கிட்டியா? எடுத்துக்கிட்டியா? ஆ இங்கே வானாயா, எல்லாம் கேமராமேனான அடி அடிச்சுட்டு இருப்பேன். இப்படி பாடு வருதா?
படு படு படுத்துரு, அப்பதான் நீ பார்க்க முடியும்.
என்னடா
படுற என்ன குத்து மதிப்பாக தான் எடுக்க முடியும்.
திரு ப்ரோ ப்ரோ
போதும் உங்களுக்கு.
அங்கே நில்லுங்க.
அங்கேயே நில்லு தாசே, பெருசா எடு.
ஆ ஓகேண்ணா. ஆ ஏட்ரா.
பாரா பாரா,
ஆ ஆ போதுண்ணா. அண்ணா அண்ணா ரொம்ப முன்னாடி நோ நோ பேக் வாங்க.
சரியான அகற்றி.
இங்க வாடா, இப்படி வாடா, டோர்ல விடா, கீழே உட்கார்ற. 30ஆம் தேதி சனிக்கிழமை மாலை சரியாக 3 மணிக்கு அருங்குளம் கூட்டுச்சாலை மனிதநேய தோட்டம் வெற்றி தோட்டம், மனிதநேய பூங்கா வெற்றி தோட்டம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆகஸ்ட் 30ஆம் தேதி சனிக்கிழமை மாலை சரியாக 3 மணிக்கு அருங்குளம் கூட்டுச்சாலை மனிதநேய பூங்கா வெற்றி தோட்டத்தில் மாநாடு நடக்கிறது. திருத்தணி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். மான தமிழர்களெல்லாம் மறக்காமல் கூடுவோம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம், வனம் செய்வோம். மரம் மண்ணின் வரம், வளர்ப்பதே மனிதாரம். நாம் தமிழர். ஆ ஆ எடுத்துக்கிட்டியா? எடுத்துக்கிட்டியா? ஆ இங்க வானாயா, எல்லாம் கேமராமேனான அடி அடிச்சுட்டு இருப்பேன். இப்படி பாடு வருதா?
படு படு படுத்துரு, அப்பதான் நீ பார்க்க முடியும்.
என்னடா
படுற என்ன குத்து மதிப்பாக தான் எடுக்க முடியும்.
கொஞ்சம் மிஸ் பண்ண மாட்டேன்.
இந்த மாதிரி நம்ம
வாக்கு எதிராக திரும்புதுன்னு வரணும், அப்பதான் அது யோசிப்பான். அது எல்லாம் பேசிட்டு திருப்பி அங்கேயே அவனுக்கு போட்டுறதுனால.
எங்கே படுறா?
அது முந்திரி மரம் தான், பேசுங்க.
பண்ணையாடுவா.
முந்திரி முந்திரி.
ஆ,
மைக் கொடுக்குறியா?
மைக் கொடு.
ஒரு நிமிஷம், மைக் கொடுத்துறேன். போடுறா, போடு போடு.
சார்.
என்னடா என்ன உன் பிரச்சனை?
அண்ணா ஒரு நிமிஷம்.
உரம் வச்சாங்களா உனக்கு? தீவனம் வச்சாங்களா? தண்ணி கொடுத்தாங்களா உனக்கு? எதுவும் உனக்கு பிரச்சனை இருக்கா? மகிழ்ச்சியா இரு, மகிழ்ச்சியா இரு உனக்கு, சரியா?
இந்த பைக்கு
என்னது
மைக் கொடுத்துட்டா.
எடுங்க.